ஹலோ கைஸ், டே ஃபிஃப்த்தோட பிக் பாஸ் எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வழக்கம் போல் தண்ணி பிடிக்கிறது அது இதுன்னு காமிக்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு காலையில் ரிங்கிங் அடிச்சிடுது. உடனே வந்துட்டு எல்லா கண்டஸ்டண்ட்டும் எழுந்து வராங்க. அப்புறம் வந்துட்டு சுபிக்ஷா மட்டும் எழுந்து வராமல் படுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு கேட்டால் உடம்பு சரியில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க கொஞ்சம் எழுந்து வந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு எந்த சமையலுமே சமைக்காமல் இது பண்ணாமல் இருக்குது. அவங்களும் எல்லாருமே வந்தால் தானே அவங்க சூப்பர் டிலக்ஸ் டீம்ன்றதுனால அப்படின்னு கனி வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நேரம் வந்துட்டு வராமல் இருக்காங்க சுபிக்ஷா. அப்புறமா வேறு வழி இல்லாமல் பாட்டு போடுறாங்க அது இதுன்னு சொன்னதுக்கு பிறகு எழுந்து வராங்க. அதுக்கப்புறம் பாட்டு போட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. சுபிக்ஷாவுமே ஆடிடுறாங்க. உடம்பு சரியில்லை எழுந்தே வர முடியலன்னு சொன்னவங்க கூட அப்புறம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு இது பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பார்வதி வழக்கம் போல் ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட கையை காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படி ரத்தம் கட்டுற அளவுக்கு பண்ணிட்டானே அவ, ரொம்ப தான் ஓவராக பண்ணிட்டானே. இதில் வேற வந்து சாப்பிட்றியான்னு வேற கேட்டுட்டு இருக்கானே. கொஞ்சமாச்சும் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது இருக்குமா, அப்படியே நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கெமி அங்கே தான் கிச்சனில் இருக்கிறாங்க. கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் இருக்க டேபிளில் தான் இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. நான் சொல்கிறதெல்லாம் கேட்குது, அப்படியே கேட்காத மாதிரி நடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வம்பிழுத்துட்டு இருக்காங்க இந்த பார்வதி. இப்போ என்னத்துக்காக இப்படி பேசிட்டு இருக்கு? இப்போ கெமியை வந்து ஃபைட் பண்ணோம், இதனால இவங்க வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கணும், ஏன்னா இந்த மாதிரி இது பண்ணிட்டும் திரும்பவும் சண்டை போடுறாங்கன்னு காமிக்கிறதுக்காக இந்த பார்வதி இப்படி பண்ணுதான்ற மாதிரியே இருந்துச்சு அதெல்லாம் இந்த சீனெல்லாம் பார்க்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்துட்டு பிக் பாஸ் அடுத்த டாஸ்க் கூப்பிட்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருன்னு சொல்லிட்டு இது பண்ண சொல்கிறாங்க. நிறைய பேர் சொன்னது வியானா, வினோத், பிரவீன் காந்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க பாருவை கூட நிறைய பேர் சொன்னாங்கங்க. அதுதான் செம காமெடி. ஆனால் உண்மையிலே கரெக்டு தான். இப்படின்னு மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரை சொல்லிக்கிட்டே வரும்போது ஃபைனலாக அதிக ஓட்டுகளோட வியானாவும் வினோத்தும் வந்துட்டு ஜெயிலுக்கு போகணுன்ற மாதிரி எல்லாரும் முடிவு பண்ணி சொன்னனால பிக் பாஸ் சொல்லிடுறாரு. அப்புறம் ஜெயிலையும் அவங்கள கூட்டிகிட்டு போய் அடைச்சிடுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தலைவர் போட்டி வருது. தலைவர் போட்டிக்கான 3 பேர் கலந்துக்க போகிறது ஆதிரை, அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ், துஷர். இவங்க 3 பேரும் வந்துட்டு டாஸ்க் ரூம் போகிறாங்க. இங்கே பிளாஸ்மா டிவியில் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து 3 இது வச்சுருக்காங்க. ஒன்று வாயை கட்டிக்கிட்டு இனிமேல் எப்போவுமே பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு துணி கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவும், இன்னொன்று வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு அந்த கோட் மாதிரி ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் மாதிரி இருக்கா அதை தான் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு இதுவும், மாஸ்க் எப்போவுமே மாஸ்க் போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்ற 3 டாஸ்க். இதில் வந்துட்டு நீங்கள் எல்லாரும் ஒன்று ஒன்று சூஸ் பண்ணணும். யார் எதை சூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டோன்னா டக் டக்குன்னு ஆதிரை வந்துட்டு ஃபேஸ் மாஸ்க்கும், இங்கே வந்துட்டு துஷர் வந்துட்டு அந்த துணி வாயில் கட்டுறதும், பிரவீன்ராஜ் வந்துட்டு அந்த கோட்டையும் வந்துட்டு இது பண்ணிக்கினாங்க.
ஓகே, எல்லாரும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களான்னு கேட்டால் ஆமான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு எதுக்காக அதை சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க, இந்த மாஸ்க் எனக்கு அவ்வளோ பெரிய இது இல்லை, இது போட்டுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஆதிரை சொல்லிடுறாங்க. அடுத்து துஷர் வந்துட்டு எனக்கு பேசினாலும் பரவாயில்ல, ஒரு வேளை எனக்கு அடுத்தது ஏதாவது இது பண்ணால் நான் சைகை முறையில் கூட வந்துட்டு சொல்லி இது பண்ணிப்பேன், அதனால தான் வந்துட்டு நான் இதை சூஸ் பண்ணேன்னு அவர் ஒரு நியாயமான ஒரு இதுவை சொல்கிறாரு. பிரவீன் வந்துட்டு நார்மலாக எனக்கு வந்துட்டு இதுதான் சேஃபாக தோணுச்சுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு இங்கே பிரவீன் காந்திலேருந்து நிறைய பேர் வந்துட்டு ஒரே ஒருத்தர் மட்டும்தான் ஆதிரையை சொன்னாங்க, வினோத் மட்டும்தான் ஆதிரையை சொன்னார். மிச்சம் எல்லாருமே வந்துட்டு துஷர் தான் சூப்பரு, ஏன்னா வந்துட்டு அவரு தான் வந்துட்டு அந்த வாய் பேசலைன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இது எடுத்துட்டேன், அது உண்மையிலே பெரிய ரிஸ்க் தான், தலைவருக்கு வந்துட்டு பேசினா தானே எல்லாரையும் சமாளிக்க முடியும், ஆனால் அதுவே வேணான்னு சொல்லி இது பண்ணாரு, அதனால அவர் தான் வின் பண்ணாருன்ற மாதிரி எல்லாம் அனௌன்ஸ் பண்ண இதனால ஆதிரை காண்டாயிடுறாங்க. ஆனாலும் இப்போதான் முதல் தலைவர் வந்துட்டு தலை வந்துட்டு துஷர் தான், அவரை அவர் ரூம் கூட்டிகிட்டு போய் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ற துஷர் அப்படியே தலை மேலே தூக்கி வச்சுருக்காரு. விக்ரம் அப்படியே தூக்கி வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல இறக்கி விட, உங்கள் ரூம்குள்ளே வேறு யாரும் அலோவ் பண்ணக்கூடாது, இது உங்களோட ரூம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அப்புறமா பிக் பாஸ் ரூமை போயிட்டு பார்க்க சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு கேட்க துஷர் சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே ஆதிரை வந்துட்டு மாஸ்க் போட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ எஃப்ஜே இருக்கிறாரு. இவங்க வந்துட்டு கடுப்பாயிட்டு இவங்க எல்லாரும் வந்துட்டு அதை முடிவு பண்ணுறதுக்கு அந்த கர்ச்சீஃப் வாயில கட்டிட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ நான் மாஸ்க் போட்டிருக்கேனே, அப்போ நான்லாம் என்ன அப்படின்ட்டு ஒரே மூஞ்ச தூக்கிக்கிட்டு அப்படியே அவங்க வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சுறாங்க. அவங்க ஜெயிக்கலன்ற ஒரு கோவத்தை வெறியில இதுக்கப்புறமும் நான் ஏன் போட்டுட்டு இருக்கணும், அதான் அவன் தலைவன் ஆயிட்டான்ல, இதுக்கு எதுக்கு மாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி இது பண்ணிடுறாங்க. இதனால இருக்கிறவங்க எல்லாமே காண்டாயிறாங்க. என்ன இருந்தாலும் அவன் அந்த டாஸ்க்கு வந்து கழட்டி விட்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. பிரவீன் வந்து அப்புறம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துட்டு நந்தினியோட பிரச்சனை வந்து நந்தினி திடீர்னு எல்லார் மேலேயும் கோவப்பட்டு இது பண்ணுறாங்க. கனிக்கிட்டையுமே வந்துட்டு நான் உங்ககிட்ட இனிமேல் வந்துட்டு பழக மாட்டேன், நீங்கள் பாசம் காமிச்சதே பொய்யோன்னு தோணுதுன்ற மாதிரி சொல்லி அவங்கக்கிட்டே கோவப்படுறாங்க. கெமியுமே வந்துட்டு நான் யாரையும் பாராட்டு உங்ககிட்ட சேரணும் இது பண்ணணுன்றதுக்காக சொல்ல, ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு அதுதான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கலையரசன் கிட்ட நீ தான் வந்துட்டு கண்டிப்பாக ஜெயிப்படா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகல இங்கே என்ன பிரச்சனை தான் வரும், எல்லாரும் என்னை நாமினேட் பண்ணுங்கள், நான் போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. வெளியே போய் உட்காந்து பிக் பாஸ் என்னை கூப்பிடுங்க, நான் வெளியே போகணும் வீட்டுக்கு போகணுன்ற மாதிரி கதறாங்க. துஷர் போயிட்டு அக்கா எல்லாரும் உன்னை ட்ரிகர் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்கக்கா, சொல்கிறது கேளு, நீ வெளியே போகிறதுக்கு டிசர்வ் கிடையாது, நீ இருக்கான்னு எவ்வளோ சொல்கிறாரு அழுதுகிட்டே. நீ அழாதடான்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க. எப்படியும் இவனை விட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரு வந்துட்டு வேணும்னே சீனை போட்டுக்கிட்டு என்ன மச்சான் நீ, உனக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக தேவை மச்சான், நீ போயிட்டு இதை பாரு அதை பாரு, நீ இங்கே இருக்காத போயிடு, அவங்க என்ன சொன்னாலும் சரி, நீ உன் முடிவில் சரியா இரு, நீ வெளியே கிளம்பிடு அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி நந்தினியை ஏற்றி விட்டுறாங்க. நந்தினி பிக் பாஸ் கூப்பிட்றாரு. என்ன நந்தினி என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, எனக்கு இங்கே வேண்டாம், என்னால் ஃபேக்காக நடிக்க முடியல, எல்லாம் கண்டென்ட் கண்டென்ட்டுன்னு இது பண்ணுறாங்க, அதனால் எனக்கு இது வேணாம், என்னை அமுச்சு விட்ருங்கன்னு சொல்லிட்டு தீர்மானமாக சொல்லிடுறாங்க. அப்புறம் பிக் பாஸும் வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் இருக்கிற இதுவில் போயிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா வழக்கம் போல் நம்ம வீட்டாளுங்க காசிப்ஸ் பேசிக்கிட்டு இது அதுன்ட்டு அவங்கள என்ன ட்ரிகர் பண்ணிச்சு அப்படி இப்படின்னு நந்தினியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க கனி, ரம்யா எல்லாரும் சேர்ந்து. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.